மக்களை படிக்கின்ற ஆர்வத்தை வந்து தடுக்கிற மாதிரியான ஒரு நடைமுறை நம்ம வாழ்க்கையில் இருக்குது. என்னென்னாக்கா, படிக்காமலே ஒரு வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நம்முடைய வாழ்க்கை முறையில் நம்ம நாட்டில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. படிக்காமல் எந்த வேலையும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எல்லாருமே படித்து தான் ஆகணும். ஏன்னா எல்லாருமே வேலை செஞ்சு தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது படித்தா மட்டும்தான் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதற்குன்னு ஒரு படிப்பு இருக்கணும். அந்த படிப்பு சான்றிதழ் இருக்கணும். அதில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அந்த வேலையை செய்ய முடியும். அப்படிங்கிற ஒரு சட்டத்தை மட்டும் கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது வந்து இங்கே இன்னும் பல நிறைய அப்போ எல்லாருமே படித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. எல்லாருமே வேலை செஞ்சு தான் ஆகணும். ஒரு டீ கடை வச்சுருக்காரு அப்படின்னா அந்த டீ கடையை எப்படி நிர்வகிப்பது, டீ எப்படி போடுறது, அதில் எத்தனை விதமான டீ இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு 6 மாத கோர்ஸு, 6 மாதம் பயிற்சி எடுக்கிற மாதிரி ஒரு படிப்பு இருக்கணும். அதில் வந்து என்ன சொல்லிக் கொடுக்கலாம்? உதாரணத்துக்கு எனக்கு சும்மா ஒரு சொல்கிறேன், ஒரு நிறைய டீ, துளசி டீ, இஞ்சி டீ, அந்த டீ, இந்த டீ, புதினா டீ, அப்படி இப்படின்னு செம்பருத்தி டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 வகையான டீ எப்படி போடுறதுன்னு சொல்லிக் கொடுக்கலாம். அப்புறம் வந்து கஸ்டமரோட மனநிலை என்ன, தூய்மையாக எப்படி டீ போடுறது, கடையை எப்படி தூய்மையாக வச்சுருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பல வகையிலையும் வந்து ஒரு டீ கடையை நடத்துகிறவருக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கல்வி, அந்த மாதிரியான ஒரு கல்வியை கொடுக்கணும். அது படித்தா மட்டும்தான், அந்த படிப்பை படித்தா மட்டும்தான், அந்த படிப்பில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் ஒருத்தர் டீ கடை வைக்க முடியும். ஒருத்தர் ஹோட்டல் வச்சுருக்காருன்னா அது சம்மந்தமான ஒரு படிப்பு இல்லாமல் நீங்கள் அந்த வேலையை செய்யவே கூடாது, செய்யவே முடியாது. ஒரு ஹோட்டல் வச்சுருக்காருன்னா, ஒரு சைக்கிள் கடை வச்சுருக்காருன்னா அது சம்மந்தமான சைக்கிள் ரிப்பேர் கோர்ஸ்ன்னு ஒன்று இருக்கணும். அப்போ அந்த கோர்ஸ் முடித்தா தான் நீ சைக்கிள் ரிப்பேர் கடை வைக்கணும். அது மாதிரி எந்த ஒரு கடையாக இருக்கட்டும், நீ மளிகை கடை வச்சாலும் அதற்குன்னு ஒரு கோர்ஸு. ரொம்ப அதுக்காக வந்து கோர்ஸ் படிக்கணும் 2 வருஷம் 3 அப்படி சொல்லலை, குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாத கோர்ஸ் அல்லது ஒரு 3 மாத கோர்ஸ், அந்த மாதிரி ஒரு படிப்பு, ஒரு 3 மாத கோர்ஸ் அதை முடித்தா மட்டும்தான் நீங்கள் அந்த கடையை வைக்க முடியும், மளிகை கடை வைக்க முடியும். ஒரு சலூன் கடைன்னா அதுக்குன்னு ஒரு கோர்ஸ் இருக்கணும். முடி எப்படி வெட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதற்குன்னு ஒரு படிப்பு இருக்கணும். அந்த சான்றிதழ் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் ஒருத்தர் சலூன் கடை வைக்க முடியும். இப்படி எந்த ஒரு படிப்பு படித்தாலும் அதற்கு ஒரு சான்றிதழ் படிப்பு கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, யாருமே படிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. படிக்காமல் நம்ம இங்கே வேலையே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறதுனால எல்லாருமே வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது, நிர்பந்தம் இருக்குது. வேலை செய்யாமல் யாருமே இருக்க முடியாது. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த எந்த வேலை செஞ்சாலும் அதற்கான படிப்பை நீங்கள் படித்து தான் தருவீங்க. ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் 2-3 தொழில் கூட படிப்பார், 2-3 தொழில் கூட செய்திருப்பார். இப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மொத்தம் எத்தனை தொழில் செஞ்சுருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்லுவார் விரல் விட்டு எண்ணிச்சு, ஒரு 2-3, இது வரைக்கும் 4-5 தொழில் செஞ்சுருக்கேங்க, கடைசியாக இந்த தொழில் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா அவர் 4-5 தொழிலுக்கான அந்த படிப்பை படித்து தான் ஆகணும். அதான் ஒருத்தர் டீ கடை வச்சுருக்காரு, மளிகை கடை வச்சுருந்துருக்கலாம். டீ முதல்ல நம்ம டீ கடை வச்சேங்க, அது சரியாக ஓடலை. அப்புறம் மளிகை கடை வச்சேங்க, அதுவும் சரியாக ஓடலை. அதுக்கப்புறம் ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சேங்க அப்படின்னு சொல்கிறாருல. அப்போ டீ கடை நடத்துறதுக்குன்னா அதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்கணும். 3 மாதம் கோர்ஸ் போதும். 3 மாதம் படிச்சிங்களா, அதான் படிப்பு எல்லாமே கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாம தான் சொல்லிட்டோமே. ஒரு நல்ல ஒரு நாட்டில் வந்து படிப்புங்கிறது கட்டணம் இல்லாமல் தான் இருக்கணும். அப்போ நீ எந்த ஒரு தொழில் பண்ணுறதா இருந்தாலும் நீ 3 மாதம் கட்டணம் இல்லாமல் ஒரு கல்வியை படிக்க போகிற. அந்த நேரத்தில் உனக்கு வந்து உன்னுடைய தேவைக்கு அரசாங்கம் காசு கொடுக்கணும், காசு கொடுத்து படிக்க வைக்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் நமக்கு தேவை. அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாருமே படிப்பாங்க தானே. படிக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, படித்தா சம்பளம் கிடைக்காது, அந்த நேரத்தில் வேலைக்கு போனால் சம்பாதிக்கலாமே அப்படின்னு நினைக்கிற கூட்டம் இருக்கிறாங்க. அதனால் வந்து அப்புறம் ரொம்ப நாள் படிக்கணுமா ஒரு கோர்ஸ், இப்போ 3 மாதம் கோர்ஸு தான். இப்போ 3 மாதம் கோர்ஸ் படித்தாலே போதும். நிறைய சின்ன சின்ன தொழில்களுக்கெல்லாம் 3 மாதம் கோர்ஸ் படித்தாலும் போதும். அப்புறம் வந்து நீங்கள் ஒருத்தர் தன்னுடைய வாழ்நாளில் 4-5 தொழில் பண்ணியிருக்காருன்னா அப்போ 4-5 படிப்பு படிச்சிருப்பார். அப்போ இதனால் என்ன ஆகும்னாக்கா, இந்த படிப்பெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆசிரியர்கள் தேவை. அப்போ அவங்கள நியமிக்கணும், அதுக்கு ஒரு வேலைவாய்ப்பு, அப்படி ஒரு வேலைவாய்ப்பு நாட்டுக்கு ஏற்படும். அதனால் வந்து நிறைய வேலைவாய்ப்பு இதன் மூலம் உருவாக்கப்படும், புதிதாக உருவாக்கப்படும். படிச்சுட்டு ஒரு வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும். நாம் இந்த என்ன படிப்பு படிச்சிருக்கீங்க, இப்போ ஹோட்டல் ஒருத்தர் நடத்துகிறாரு, நல்லா பணக்காரராக இருப்பார், நல்லா வருமானம் சம்பாதிப்பார். ஆனால் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் எதுவுமே படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறதுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் சொல்லுவார். அதே நேரத்தில் ஒருத்தர் படிச்சுட்டு அதை விட வருமானம் குறைவாக இருந்தால் கூட அவருக்கு அதில் ஒரு உயர்வு மனப்பான்மை இருக்கும், நாம் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உயர்வு மனப்பான்மை இருக்கும். அதனால் எந்த ஒரு படிப்பையுமே சான்றிதழ் இருக்கணும். சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் அந்த சம்மந்தமான வேலையை செய்யணும். எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் அது சம்மந்தமான சான்றிதழ் படிப்பு ஒன்று இருக்கணும். 1 மாத கோர்ஸ் கூட இருக்கலாம், 2 மாத கோர்ஸ் கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒருத்தர் 2-3 கோர்ஸை கூட ஒரே டைமில் படிக்கலாம். அந்த மாதிரி படித்து வச்சுக்கலாம் தேவைப்பட்டதுன்னா. இந்த மாதிரி அது இந்த மாதிரியான ஒரு நடைமுறையை நம்ம கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து படிக்காமல் ஒரு வேலையை செய்ய முடியுங்கிற அவங்க நம்பிக்கை வர. நிறைய பேர் அப்படி தான் வந்து ஏன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, அட நான் ஏதாவது வேலை பார்த்து பையன் வேறு ஏதாவது வேலை பார்த்து படிச்சுப்பேன், படித்தா தான் நான் பொழைச்சிப்பேன்னு ஒன்றும் கிடையாது, பொழைப்பேங்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. நான் படிக்கலைன்னா கூட ஃபெயில் ஆனால் கூட, 10th fail ஆனால் கூட, 12th fail ஆனால் கூட வேறு ஏதாவது நான் எனக்கு தெரிஞ்ச நான் மெக்கானிக் ஷெட்டில் போய் வேலை பார்ப்பேன், அல்லது நான் வேறு ஏதாவது வேலை பார்ப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ வேறு ஏதோ ஒரு வேலையை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மெத்தனமாக இருக்காங்க. அப்போது நீ படிக்கலைன்னா எந்த வேலையும் செய்ய முடியாதுடா, உன்னை செய்ய விட மாட்டாங்க, பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ எல்லாருமே படித்தாவாங்க, படிப்பாங்கள்ல, படித்து தானே ஆவாங்க. அதனால் வந்து படித்தா மட்டும்தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே எல்லாருமே ரொம்ப பெருமையோட வேலை பார்ப்பாங்க. எந்த வேலையும் இதுக்கு தாழ்வானதாகவே இருக்காது. எந்த வேலை தாழ்வானது தெரியுமா? நம்ம படிக்காமல் ஒரு வேலை செய்கிறோம் பாருங்கள், அந்த வேலை தான் தாழ்வான வேலை. நீ படிக்காமல் நீ ஹோட்டல் நடத்தினாலும் சரி, படிக்காமல் நீ ஒரு மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, நீ படிக்காமல் நடிகரானால் கூட அது உனக்கு தாழ்வானதாக தான் இருக்கும். அதனால் படிச்சுட்டு நான் இந்த மாதிரி படிச்சிருக்கேன், நடிகராகணுமா அதுக்கு ஒரு படிப்பு, படித்தா மட்டும்தான் நடிகராக முடியும், படிக்காதவங்க நடிகராகவே ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அப்போ படித்தவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதையே ஒரு நடிப்பதையே தொழிலாக வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இயக்குநர்கள் வந்து வேறு யாரையாவது கூப்பிட்டு வந்து நடிக்க வைப்பாங்க. அப்போ அது அவங்களுக்கு ஏக்கமாக இருக்கும். அப்போ இதில் என்னென்னா, அப்போ படிப்பு முடிச்சிருக்கானா அப்போ அவங்கள நடிகர் ஆக்கிடலாம். இல்லை நீ வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு தேவை படத்துக்கு, அப்போ ஆனால் அவர் அந்த படிப்பு படிக்கலைன்னா படிச்சுட்டு வர சொல்லுங்கள். ஒரு 5 மாத கோர்ஸு 6 மாத கோர்ஸை முடிச்சுட்டு வர சொல்லுங்கள். இல்லை 3 மாத கோர்ஸு நடிப்புக்கான கோர்ஸு ஒரு 3 மாதம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை படிப்பு படித்து முடிச்சுட்டு வர சொல்லுங்கள். அந்த மாதிரி படிச்சுட்டு நம்ம செய்கிற எந்த வேலையும் பெருமைக்குரியது தான். நான் ஏன்னா படித்தவங்க செய்கிற வேலை, படிச்சிருக்காய்யா அப்படின்பாங்க. படிக்காதவங்க செய்கிற எல்லா வேலையும் இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்படுவதில்லை. அந்த படிப்புங்கிறது, அந்த வேலை என்பது அங்கீகரிக்கப்படலை. படிக்காதவங்க என்னதான் அவங்க பெரிய பணக்காரரானாலும் அவர் படிக்காதவர் தான். படிச்சுட்டு ஒரு வேலை செய்கிறார் பாருங்க, அவர் கொஞ்சம் சம்பாதிச்சாலும் அவர் படித்தவர். அந்த பெருமை, நாம் படிச்சிருக்கோம், நம்ம படிக்காதவங்க கிடையாது, நாம் படிச்சிருக்கோங்கிற உணர்வு எல்லாருக்குமே வரணும்னா, யாருமே படிக்காதவங்க இங்கே இருக்கவே கூடாதுன்னா படிக்காமல் எந்த ஒரு வேலையும் செய்யவே கூடாது. அதாவது எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது சார்ந்த சான்றிதழ் படிப்பு கண்டிப்பாக இங்கே இருக்கணும். அது படித்து முடித்தவங்களுக்கு தான் அந்த வேலையவே கொடுக்கணும். இது ரொம்ப அற்புதமான ஒரு நடைமுறை. இந்த நடைமுறையை மட்டும் நடைமுறைப்படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து இன்னும் வேறு லெவலில் போயிட்டுருக்கும். எந்த தொழிலும் ஒரு மோசமான தொழிலாகவே பார்க்க மாட்டாங்க. செருப்பு தைக்கிறதா இருந்தால் கூட அதுக்குன்னு ஒரு கல்வி இருக்கணும். அப்போ அதுக்குன்னு ஒரு சீருடை, இதெல்லாம் எந்த தொழிலையும் நீ மோசமாக பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்குன்னு ஒரு சீருடை இதெல்லாம் அறிமுகப்படுத்தி, ஒரு தொழில்னால் அதை வந்து ஒரு காய்கறி வியாபாரமாக அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்கணும். இப்போ வட மாநிலத்துக்காரங்க இங்கே வராங்கல்ல, ஆயிரக்கணக்கில் வந்து குவிகிறாங்க. 1,00,000 பேர் கூட, 1,00,000க்கு மேலே கூட இங்கே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே படிக்காதவங்க பெரும்பாலானவங்க. அப்போ படித்தா மட்டும்தான் அந்த ஒரு வேலையை செய்ய முடியும் அப்படின்னா, அப்போ அவங்களுடைய வருகையை கூட கட்டுப்படுத்த முடியும். அவங்க படிச்சுட்டா அவங்க ஏன் இங்கே வர்றாங்க? அவங்க ஊர்லேயே வேலை பார்க்க போகிறாங்க. அப்போது இங்கே வந்து கூட படிப்பாங்க அப்படிங்கிறீங்களா? அதோட ஏதோ ஒன்று படித்தா தான் எந்த ஒரு வேலையும் செய்யணும். அப்படி ஒரு நடைமுறை கொண்டு வந்துட்டாலே எல்லாருமே படித்து தான் ஆகணும். ஏன்னா எல்லாருமே வேலை பார்த்து தான் ஆகணும். படிக்காமல் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஒரு வீட்டு வேலைக்கு நம்ம அனுமதிக்கக்கூடாது. வேறு எந்த ஒரு வேலையாக இருந்தால், துப்புரவு பணியாளராக இருந்தாலும் அதுக்கு ஒரு படிப்பு இருக்கணும். ஒரு அப்படி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு வேலையும் இங்கே மதிக்கப்படும். நீ ஒரு படிப்பு படிச்சிருக்க, நானும் ஒரு படிப்பு படிச்சிருக்கேன். நீங்கள் என்னங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா, துப்புரவு பணியாளர் படிப்பு படிச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா படிப்புக்கும் எல்லா வேலைக்கும் ஒரு கல்வி இருக்கணும், கல்வி இருக்கணும். அதை கல்வி கற்றால் மட்டும்தான் எந்த ஒரு வேலையும் செய்யணும்.